உலகம் போற்றும் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சீர்மிகு நல்லாட்சியில் kunnam தொகுதி இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு kalaignar கணினி பயிற்சி மையம் மூலம் பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து வருகிறார் kunnam சட்டமன்ற உறுப்பினரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான sssivasankar அவர்கள். தற்போது kunnam தொகுதி ஆலத்தூர் ஒன்றியம் கொளக்காநத்தம் வருகிறது kalaignar கணினி பயிற்சி மையம். இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இலவச பயிற்சியுடன் கூடிய வேலை வாய்ப்பு. 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், இளங்கலை மற்றும் முதுகலை தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் பெறாதவர்கள் என 18 வயது முதல் 35 வயது வரை உள்ள அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் 3 மாதங்கள் பயிற்சி வழங்கப்படுகிறது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என தனித்தனியாக சிறந்த பயிற்சியாளர்களால் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பெண்களுக்கான பயிற்சி நேரம் காலை 9:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரை. ஆண்களுக்கான பயிற்சி நேரம் மாலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. நாள் 16/3/2025, நேரம் நண்பகல் 12 மணி. அனைவரும் வாரீர் என அன்புடன் அழைக்கிறார் sssivasankar, kunnam சட்டமன்ற உறுப்பினர், tamil nadu போக்குவரத்து துறை அமைச்சர்.